வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திருவக்கரை தேசிய கல்மர பூங்கா எங்கே இருக்குது, அப்படிப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லி சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மிகவும் வந்து அரிய எங்கும் வந்து காண முடியாத தேசிய கல்மர பூங்கா வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் வந்து திருவக்கரையில் தான் அமைந்திருக்கிறதுன்னு சொல்லலாம். இந்த பூங்காவில் வந்து 2 கோடி ஆண்டுகளுக்கு முற்பட்ட 200 கல்மரங்கள் சுமார் பார்த்தீங்கன்னா 247 ஏக்கர் பரப்பளவில் வந்து காணப்படுகிறதாம். ஆங்காங்கே வந்து கல்மரங்கள் படுக்கை நிலையிலும் வந்து பசுமையான மரங்களுக்கு இடையிலும் இருப்பதையும் நீங்கள் காணலாம். மரங்களின் குறுக்கு வெட்டு தோற்றத்தில் உள்ள சுருள் வளையங்களை நம்மளால் வந்து பார்க்க முடியும். அந்த சுருள் வளையங்களை எண்ணி அவற்றின் வயதை வந்து கணக்கிட முடியும் அப்படின்னு சொல்லியும் கூறப்படுகிறது. இயற்கையாகவே வந்து தோன்றிய மணப்பாறைகள் ஏராளமாக நம்ம கண்ணுக்கு வந்து தென்படும். மேலும் பார்த்தீங்கன்னா இங்குள்ள வந்து வக்ரகாளியம்மன் கோவில் மிகவும் வந்து பிரசித்தி பெற்றதாகவும் இந்த அம்மனை வந்து தரிசித்து வீடு போனீங்கன்னு சொன்னால் மனநிறைவோடு வந்து செல்லலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதனுடைய சிறப்புகளை பார்த்தீங்கன்னா அரிய கல் மரங்கள், வெட்டப்பட்ட மரங்களின் சுருள் வளையங்கள், மணற்பாறைகள், பசுமையான மரங்கள், மனநிறைவை வந்து தரக்கூடிய சூழல், போக்குவரத்து அப்படின்னு சொல்லி நிறைய சிறப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வந்து புதுச்சேரியிலிருந்து சுமார் 24 கிலோமீட்டர் தொலைவிலையும் விழுப்புரத்தில் இருந்து 27 கிலோமீட்டர் தொலைவிலையும் தான் இந்த தேசிய கல்மர பூங்கா வந்து அமைந்திருக்கிறது. இயற்கையிலேயே வந்து கிடைக்கக்கூடிய பழமை வாய்ந்த கல்மரங்கள் நமக்கு வந்து ஒரு புது அனுபவத்தை தரும் அப்படின்னு சொல்லலாம். நீங்களும் போய் பாருங்க அப்படின்னு சொல்லி நானும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய கிறிஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னா தேசிய கல்மர பூங்கா பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.